ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஊத்து சுரக்கிற ஆத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்புவதோ இந்த மண்ணு, இது தானாக விளைஞ்ச மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் புத்துச்சூரக்கிற ஆத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தின்னு அதை நம்பி இருந்தத மண்ண இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா. ஆண்டவனு நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளு, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி நானும் இல்லை, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தம் இல்லை அம்மா. எந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொல்வதெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஊத்து துறக்கிற ஆத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்புவதோ இந்த மண்ணு, தானாக விளைஞ்ச மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
வாலிபத்தின் கடனை கேட்க அம்மா ஒரு தாலி வந்தா, தாலிபட்ட கடனை கேட்க தாயார் என்ன பெற்று விட்டா. வாலிபத்தின் கடனை கேட்க அம்மா ஒரு தாலி வந்தா, தாலிபட்ட கடனை கேட்க தாயார் என்ன பெற்று.
இந்தாயா சேர், இன்னொன்று தள்ளி உக்காரு.
நம்மை சுமக்க பூமி ஒன்று கணக்கு
நம்மை சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்க பூமி ஒன்று கணக்கு நாளை வாங்கும் உறவுக்காக இன்று, நாளை வாங்கும் உறவுக்காக இன்று நம்மை சுமந்து.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஊத்து சுரக்கிற ஆத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை, இது நம்புவதோ இந்த மண்ணு, தானாக விளைஞ்ச மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
என்னைக்குமே கருணாகமாக சீரக்கூடியவங்க இன்னைக்கு. ஆனா என் மீது பாசத்தோடு அன்போடு அம்மா நீ போய் பஞ்சனையில தூங்குமா அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னு தெரியலையே. சரி, அம்மாவை சந்திக்கணும். அம்மா.
பத்மா, பத்மா, ஐயோ என் பொண்ணு எங்க போன?
அம்மா,
பகுப்புல இங்க வாடி சாமி, ஏன் அழற?
நான் அழலம்மா.
ஐயோ அழாது. ஐயோ என் பொண்ணு அழாதம்மா, எதுக்கு நீ அழுவுற? நான் இருக்கிற உனக்கு. இங்க வா, இங்க பாரு பத்மா, இங்க பாருடி. அம்மாவை ஏன்னு கேளு.
ஏமா
அம்மா உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் வச்சிருக்கிறேன்டி.
சந்தோஷமான செய்தியா?
ஆமா,
அப்படியேப்பட்ட சந்தோஷமான செய்தி என்ன நான் தெரிந்து கொள்ளலாமா?
இங்க பாரு, நீ எவ்வளவு காலம் தான் இந்த வீட்டுல இருந்து கஷ்டப்பட போற. இங்க பாருடி, அம்மா உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கிறேன்.
எனக்கு திருமணமா?
ஆமாடி, உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருக்கிறேன்டி.
என்னம்மா சொல்றீங்க? மாப்பிள்ளை பார்த்துட்டீங்களா?
ஆமாடி, ஒரு சந்தோஷமே இல்லையா முகத்துல?
அம்மா இல்லம்மா, மாப்பிள்ளை பார்த்திருக்கிறேன்னு சொல்றீங்களே, சந்தோஷப்படுறதா என்ன செய்யறதுன்னு ஒண்ணும் தெரியலம்மா.
ஏன் ஏண்டி, உனக்கு ஏத்த மாதிரி உனக்கு பிடிச்ச மாதிரி அவ்வளவு அருமையான மாப்பிள்ளை பாத்துக்கிறேன். என்ன மாதிரி உலகத்துல யாருமே மாப்பிள்ளை பார்க்க முடியாது.
அப்படியா?
இங்க பாருடி, நீயே போய் தேர்ந்தெடுத்தா கூட இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க மாட்டான்.
அப்படியேப்பட்ட மாப்பிள்ளையா?
ஆமாண்டி,
அம்மா, மாமா எனக்கு அந்த மன்னவன் யார் எனக்கு?
மாமனம்மா எனக்கு அந்த மன்னவன் யார் எனக்கு?
மாமானமா எனக்கு அந்த மன்னவன் யார் எனக்கு?
என் பொண்ணு தங்கம்.
பூமணமா எனக்கு, பூமணமா எனக்கு அந்த புண்ணியவர் யார் எனக்கு?
மாமனமா எனக்கு அந்த மன்னவன் யார் எனக்கு? மாமனமா எனக்கு.
சந்தன கோலம் அம்மா எனக்கு சங்கீத மேளம் அம்மா.
ஆமாடி தங்கம்.
சந்தன கோலம் அம்மா எனக்கு சங்கீத மேளம் அம்மா.
அம்மா சந்தன கோலம் அம்மா எனக்கு சங்கீத மேளம் அம்மா. சந்தன கோலம் அம்மா, சந்தன கோலம் அம்மா எனக்கு சங்கீத மேளம் அம்மா.
மாமனம்மா எனக்கு அந்த மன்னமஜா எனக்கு மாமனம்மா எனக்கு.
பத்மா, இங்க பாருடி பத்மா, உனக்கு அவ்வளவு சந்தோஷமா கல்யாணம்னா?
அம்மா
சொல்லுடி.
உங்களுடைய விருப்பம் தானே என்னுடைய விருப்பமும்.
இங்க பாரு, உனக்கு அவ்வளவு தங்கமான மாப்பிள்ளை பார்த்திருக்கிறேன். நீ ஏன் மாப்பிள்ளைய 1000 வார்த்தை பேசினாலும் மாப்பிள்ளை உன்னை எதிர்த்து ஒரே ஒரு வார்த்தை பேச மாட்டாரு. மாப்பிள்ளை நீ 1000 அடி அடிச்சா கூடண்டி உன்னை எதிர்த்து ஒரே ஒரு அடி கூட அடிக்க மாட்டாரு மாப்பிள்ளை. என்னது எங்கன்னா வாய் நோர் சும்மா இருக்குதாடி உங்களுக்கு? ஒரே ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாருடி. நீ வேலையே செய்யலனாலும் சரி, சாப்பாடு செஞ்சானா செய்யலாம், வீட்டுல தண்ணி பிடிச்சானா பிடிக்கலன்னா உன்னை ஒரே ஒரு வார்த்தை எதிர்த்து பேச மாட்டாரு.
எதிர்த்து ஒரு வார்த்தை கூட
ஒரே ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேன் தங்கம். அந்த மாதிரி மாப்பிள்ள அம்மா நான் உனக்கு பாத்துக்கிறேன்.
அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர், எப்படி இருப்பார், கருப்பா இருப்பாரா நட்டா இருப்பார், என்ன சொல்லாம?
ஏண்டி அவர் எந்த நாடுன்னு கேக்குறியா?
ஆமாம்மா,
மதிவதனாபுரி நாடு. ராஜேந்திர மன்னன் ஒரே மகன் சிவமணிடி அவர் பேரு.
சிவமணி பத்மாவதி சரியான பொருத்தம்மா.
ஜோடி பொறுத்து நீ பாத்துக்கிறியா? அவன் நல்லா இருக்குதுடி. சிவமணி பத்மாவதி, சிவமணி பத்மாவதி அழகா இருக்குதுடி தங்கம். இங்க பாரு, கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அப்படி அம்மா உங்களுக்கு விருப்பம் இருந்தா எனக்கு விருப்பம் தான்மா. ஆனா என்ன ஒண்ணு, அப்பா வரலையேன்னு ஒரே ஒரு மன வருத்தம் தான்மா.
என்னடி? உன் அப்பாலாம் கரெக்டான இடத்துக்கு வந்துக்குறாரு. மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு, ஏதா இருப்பாரு தானே கேட்டேன். கருப்பா இருப்பாரா, செவப்பா இருப்பாரா, நெட்டையா இருப்பாரா, குட்டையா இருப்பாருன்னு கேக்குறியா?
ஆமாம்மா.
மாப்பிள்ளை ரொம்ப தங்க ரதண்டி. சிவப்பு நான் சிவப்பு, அந்த மாதிரி சிவப்பு தங்கண்டி, சுத்தமான தூய்மையான உள்ளம், அந்த மாதிரி மாப்பிள்ளடி. உலகத்துல தேடி எடுத்தா கூட கிடைக்க மாட்டேன். மாப்பிள்ளை எப்படி பாருந்தாலும் கேக்குற.
ஆமா.
இங்க பாரு, மாப்பிள்ளை உனக்கு ஏத்த மாதிரி அழகா இருப்பாரு. உன்னை ஒரு வார்த்தை பேச மாட்டாரு. மாப்பிள்ளை செத்து போன பொணடி,
என்ன சொல்றீங்க
செத்து போன பணம்.
அம்மா? அம்மா
போடி.
அம்மா, இறந்து போன பிணத்திற்கு நான் மனைவியாக போகிறேன்.
ஆமா.
அம்மா, உங்களுக்கு எப்படி அம்மா மனம் வந்தது? இறந்து போன பிணத்திற்கு என்னை திருமணம் செய்து கொள்ள உங்களுக்கு எப்படி அம்மா மனம் வந்தது அம்மா? விழி இருந்தும் பார்வை இல்லை, எனக்கு வழி இருந்தும் புரியவில்லை.
விழியிருந்தும் பார்வையில்லை, வழியிருந்தும் புரியவில்லை,
விழி இருந்தும் பார்வை இல்லை, வழி இருந்தும் புரியவில்லை, மதி இருந்தும் புரியவில்லை,
வழியிருந்தும் புரியவில்லை.
மதி இருந்தும் புரியவில்லை. ஒரு மார்க்கம் சொல்ல யாரும் இல்லை. அம்மா, என்னுடைய தாய் இருந்தால் எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளையை பார்த்திருப்பார்களா? இல்லை எங்க அப்பா தான் இருந்தா எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்த்திருப்பார்களா? அம்மா, யாரும் இல்லாத அனாதை என்று தானே எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்த்திருக்கிறீர்கள் அம்மா. எனதாசை நெஞ்சம் அழிந்ததே, அமைதி குலைந்ததே.
அமைதி குலைந்தது எந்த நாட்டை நெஞ்சம் அழிந்ததே.
நடந்த கதை தொடரும் என்று நானும் அதனை நினைக்கவில்லை.
நடந்த கதைகள் தொடரும் என்று நானும் மனதில் நினைக்கவில்லை.
அம்மா, நடந்த கதை தொடரும் என்று நானும் அதனை நினைக்கவில்லை. நடக்கும் முன்னே தெரிந்திருந்த,
நடக்கும் முன்னே தெரிந்திருந்தால்,
நடக்கும் முன்னே தெரிந்திருந்தா நானும் அதனை மறுத்திருப்பேன். என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று எனக்கு முன்னாடியாக தெரிந்திருந்தால் அம்மா எனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை தேவல அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களிடத்துல சொல்லியிருப்பேன். அம்மா, இப்படிப்பட்ட எனக்கு மாப்பிள்ளை பார்த்து வைத்திருக்கிறீர்களே, இதே உங்களுக்கு ஒரு மகள் பிறந்திருந்தால் அவளுக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்த்து இருப்பீர்களா?
ஏய், எனக்கு குழந்தை இருந்தா தாண்டி நான் பெத்தாதானே அதை யோசிக்கணும். ஏய், கேட்ட கேள்விக்கு பதில் செத்து போன போனோம் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா? பின்னாடி ஒப்பாரி வைக்கிற, என்ன ஒப்பாரி வைக்கிற, என்ன ஒப்பாரி வைக்கிற? எழுந்துடி, எழுந்துரு, என்ன எழுந்துடி, என்ன உன்கிட்ட சம்மதம்? எழுந்துரு.
நடக்கும் முன்னே தெரிந்திருந்தால்,
அவங்க ஆத்தா இருந்தா இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்த்திருப்பாளா?
நடக்கும் முன்பே தெரிந்திருந்தால்,
இவ்வளவு நல்ல மாப்பிள்ளை.
நடக்கும் முன்னே தெரிந்திருந்தால் நானும் அதனை மதித்திருப்பேன். எந்த ஆசை நெஞ்சம் அறிந்ததே நாம் செய்தி கூறுங்களே.
எந்த நாசை நெஞ்சம் ஐந்ததே.
சரிம்மா,
ஏய்,
இனி நான் அழ மாட்டேன்.
ஏண்டி அழுவுற?